ஒரு யூத் விங் லீடர்னா எப்படி இருக்கணுங்க? ஃபிட்டாக இருக்கணும். அவரை பார்த்தா ஆ இவன் யங்ஸ்டர், இவன் எங்க லீடர் அப்படின்னு சொல்றதுக்கு பெருமைப்படணும். அந்த மாதிரி ஆட்கள் தான் யூத் விங் லீடர்ஸ். அதுதான் திரு தேஜஸ்வி சூர்யா அவர்கள் பண்ணியிருக்காரு, அதுதான் திரு அண்ணாமலை அவர்கள் பண்ணியிருக்காரு. அவர் யூத் விங் லீடர்னாலும் is a young leader, நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸோ அவங்கெல்லாம் இதை பண்ணும்போது பாரத பிரதமருக்கு ஒரு பெருமை இருக்கும்ல, என் கட்சிக்காரன் இந்த மாதிரி ஒரு பெரிய விஷயம் பண்ணியிருக்கான், அது மட்டும் இல்லை ஒரு யங்ஸ்டர் பண்ணியிருக்கான். அப்போ பிரதமராகவும் சரி, பாரதிய ஜனதா கட்சியோட மூத்த தலைவராகவும் சரி, இது வந்து பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். பட் நீங்க எதை செலிப்ரேட் பண்ணியிருக்கீங்க? திரு ஸ்டாலின் அவர்கள் அந்த ஒரு எலக்ட்ரிக் சைக்கிளா, அந்த சைக்கிளை வச்சுட்டு வந்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை ஓ, அந்த மாதிரி அதை ஓட்டுறதை நீங்க செலிப்ரேட் பண்ணியிருக்கீங்க. உங்க பாட்டிக்காரனே வந்துட்டு பெருசா அதை செலிப்ரேட் பண்றது இல்லை. என்ன சொல்றேன், மா சுப்பிரமணியன் அவர்களை நாம செலிப்ரேட் பண்றதை விட திமுக காரங்க செலிப்ரேட் பண்ணணும். இந்த கலாச்சாரத்துக்கு நீங்க ஊக்குவிக்கணும். நீங்க என்ன பண்றீங்க? ஏதாவது ஒரு படம் வந்தா போதும் குடும்பத்தோட போய் உட்காந்துடுறீங்க. கூப்பிடுறாங்களோ இல்லையோ குடும்பத்தோட போய் உட்காந்து இந்த இட்டிஸ் பிரசாந்த் அவர்கள், அதுக்கப்புறம் ப்ளூ சட்டை மாறன் அவர்கள், அவங்களுக்கெல்லாம் காம்படிஷனா நீங்க போய் படத்தை ஃபர்ஸ்ட் ரிவ்யூ பண்ணிடுறீங்க. வேற யாரும் ரிவ்யூ பண்ண முடியல, அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க. நீங்க எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க? கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம், விஷசாராயம் குடிச்சு சாவரவனுக்கு பத்து லட்ச ரூபா கொண்டு போய் கொடுக்குறீங்க. ஆனா நம்ம அத்லீட்ஸ் எத்தனை பேர் இருக்காங்க? கார்த்திகாவை நீங்க ஹானர் பண்றீங்க மீடியா அவுட்ரேஜ்னால. அதே மாதிரி திருவாரூர்ல இருந்து ஒரு தம்பி இருந்திருக்கு அப்படி, அதுக்கு நீங்க என்ன பண்ணீங்க? எத்தனை அத்லீட்ஸ் நீங்க நர்ச்சர் பண்றீங்க? நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் நல்லா இருந்தா கண்டிப்பாக பாராட்டுவோம். ஆனா இதுல பிரச்சனை என்ன அப்படின்னா, எல்லாமே ஒரு மீடியாவுக்கு வேண்டி ஒரு நீஜர் ரியாக்ஷனா பண்றீங்க. ஒரு சிஸ்டத்தை நீங்க செட் பண்ண மாட்டேங்கிறீங்க. மா சுப்பிரமணியன் அவர்களை பாராட்டணும், கண்டிப்பா பாராட்டணும். எனக்கு வந்து அவர் மேல ஏன் மரியாதை இருக்கு அப்படின்னா, இந்த வயசுலயும் அவர் அந்த அவர் அந்த எட்டு போட்டு ஓடுறாரு, எல்லாரையும் கூட்டு ஓடுறாரு, பக்கத்துல என்னதான் எரிஞ்சுக்கிட்டு இருந்தாலும் அவர் பாட்டில் ஓடிக்கிட்டு இருக்காரு. என்ன இது மூமெண்டா இல்ல ஜாகிங் அப்படிங்கிற மாதிரி அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதெல்லாம் வாழ்த்துறோம். ஆனா அங்க அவங்களே ஃபோக்கஸ் பண்றது இல்லை, பெருசா அவங்களே தூக்கி கொண்டாடுறது இல்லை. நான் என்ன கேட்கறேன், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், அவர் வந்து ஒரு இளைஞரணி தலைவர், இதுக்கு முன்னாடி விளையாட்டுத்துறை தலைவர். அவர் எந்த விளையாட்டை வந்து அவர் விளையாண்டுருக்காரு? அவர் போய் விளையாடணும்ல, அவர் ஏதாவது ஒரு சேலஞ்சா எடுக்கணும்ல. அதெல்லாம் தான் இந்த பாஜகவோட கலாச்சாரம் டிஃப்ரெண்ட்டுங்கிறது. அதனால தான் பிஎம் மோடி இன்னைக்கு இந்த ட்வீட் போனது ஏன் பெரிய விஷயமான்னு கேட்டீங்கன்னா, அது கல்ச்சரல் ரெவல்யூஷன். இதை பார்த்து அடுத்த அயன்மேன்ல பாருங்க எத்தனை பேர் கலந்துக்கிறாங்கன்னு பாருங்க, எத்தனை இளைஞர்கள் உள்ள போவாங்கன்னு பாருங்க. ஸோ அதெல்லாம் தான் சார் அச்சீவ்மெண்ட்.